அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
ஒரு விஷயத்தை நாம் அறிந்து கொள்வது என்பது பரவசமானதாகும். அதாவது எதையும் நாம் சுயமாக சிந்திக்கலாம். அதன் மூலம் அநேக மக்களுக்கு வெளிப்பாடு கிடைத்துள்ளது. நான் அடிக்கடி சொல்வேன், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை பற்றி சிந்திக்கிறீர்களா என்று. நான் அப்படி சொல்லும்போது எல்லோரும் என்னை பார்ப்பார்கள். ஏனென்றால் நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை பற்றி எந்த சமயங்களிலும் நாம் சிந்திப்பதில்லை. ஆனால் உள்ளபடியே நமது மனம் என்ன நினைக்கிறது என்பதை பற்றி நாம் முதலில் சிந்திக்க வேண்டும். தினமும் காலையில் நமக்கு தோன்றுகின்ற எண்ணங்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் நமது எதிரி அதிகாலையிலேயே நம்மை பிடிக்க முயற்சிப்பான். சில நேரங்களில் அந்த நாள் முடியும் முன்பே நம்மை பிடிப்பான். தேவனின் வார்த்தை நமக்கு போதிக்கிறது, நமது மனதை தேவனின் வார்த்தைப்படி புதுப்பிக்க வேண்டும் என்று. அதன் அர்த்தம் இதுதான். நான் சொல்லப்போவதை நீங்கள் கவனமாக கேளுங்கள். விசுவாசிகள் என்ற முறையில் நமது முக்கியமான ஒரு லட்சியம் தேவன் நினைப்பதை போல் நாமும் நினைக்க வேண்டும். ஆமென். அநேக விஷயங்களை பற்றி நாம் பேசியிருக்கிறோம், அதை மீண்டும் நாம் பேச முடியாது. ஆனால் இன்று காலையில் நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது இதுதான். உங்கள் நினைவுகள் நீங்கள் ஒரு கிறிஸ்துவராக இருப்பதை பாதிக்கலாம். தேவனுடன் உங்களுக்கான தொடர்பை அது பாதிக்கலாம். ஒரு தனிநபர் என்ற முறையில் அது உங்களையும் பாதிக்கலாம். எனவே நான் முதலில் கேட்க விரும்பும் ஒரு கேள்வி, தேவன் உங்களை பற்றி நினைப்பதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? தேவன் உங்களை பற்றி நினைக்கிறார் என்பதை நீங்கள் உணர்கிறீர்களா? உண்மையிலேயே எப்பொழுதும் தேவன் உங்களை பற்றியே தான் நினைக்கிறார். <laughs> அது மிகவும் அருமையானது. உங்கள் வாழ்வில் ஒரு முறை கூட உங்களை பற்றி தேவன் தவறாக நினைப்பது இல்லை, இல்லவே இல்லை. நீங்கள் மாற மாட்டீர்கள் என்று எப்போதும் அவர் நினைப்பதில்லை. நீங்கள் பயனற்றவர் என்று எப்போதும் அவர் நினைப்பதில்லை. எப்போதும் அவர் அப்படி நினைக்க மாட்டார். நாம் செய்வது எல்லாமே தவறு என்று ஒரு இடத்தில் அமர்ந்தபடி தேவன் நினைக்க மாட்டார். நமது பிரச்சனைகள் பற்றி அவர் நினைக்க மாட்டார். நமது வாய்ப்புகள் பற்றி அவர் நினைப்பார். நமது ஆற்றலை பற்றி அவர் நினைப்பார். தேவன் நமது கனவுகளின் தலைவர் ஆவார். உங்களுக்கான ஒரு கனவு அவரிடம் உள்ளது. அதில் உற்சாகமான ஒரு விஷயம், அவர் நமக்கு சுதந்திரமான விருப்பத்தை வழங்கியுள்ளார். நமக்காக தேவன் வைத்திருக்கும் திட்டம் ஒரு பிரச்சனை அல்ல. நாம் அவரோடு இணக்கம் காட்டாவிட்டால் எதுவும் நடக்காது. எனவே தேவனை நமது வாழ்வில் வைப்போம். நாம் ஒரு இடத்தில் அமர்ந்தபடி தவறு செய்தாலும் அல்லது எதுவும் செய்யாவிட்டாலும் தேவன் நமக்கு வழங்கியுள்ள சத்தியங்கள் எல்லாம் உறுதியாக நிறைவேறும் என்று நம்மால் சொல்ல முடியாது.
இந்த பூமியில் நாம் அவரது பங்குதாரர்கள். நீங்கள் தேவனின் பங்குதாரர். அது மட்டுமல்ல, நீங்கள் தேவனுடைய ஒரு தூதர். நாம் தேவனின் தூதர்கள். அதை நமது கழுத்தை சுற்றி அணிந்து கொண்டு வெளியே சென்று இப்படி சொல்லலாம், நான் தேவனின் ஒரு தூதர். இது எனது வீடில்லை, இந்த இடம் எனக்கு சொந்தமில்லை. பிறருக்கு உதவும் ஒரு காரணத்துக்காக நான் இங்கு உள்ளேன். என்னால் முடிந்தவரை அநேக மக்களை நான் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்வேன் என்று. நமது குணம்தான் நமக்கு முக்கியமான ஒன்றாகும். நமது குணம் நம்முடைய எண்ணங்களால் உருவாகும். அதுதான் உண்மை. நாம் எல்லா விஷயத்திலும் சரியாக நடப்பதற்கு விரும்பினாலும் தேவனிடம் நமக்கு சரியான தொடர்பு இல்லாவிட்டால் தேவன் நம்மை நேசிப்பதை நம்மால் அறிய முடியாது. நம்மிடம் உள்ள ஆற்றலை நாம் அறிய முடியாது. நாம் என்ன செய்கிறோம் என்பதை நமது தரத்தையும் மதிப்பையும் வைத்து நாம் எடை போடுவோம். அதை எல்லா நேரத்திலும் நம்மால் சரியாக செய்ய முடியாது. அதனால் நாம் தவறுகள் செய்வோம். எனவே நாம் செய்வதெல்லாம் கிறிஸ்துவில் நாம் யார் என்பதை தீர்மானிக்காது என்பதை நாம் முதலில் அறிய வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், நம்மால் என்ன செய்ய முடியும் என்று நாம் அறிவோம். அது எப்போதும் சிறிது மாறுவதாகும். கிறிஸ்தவர்கள் என்ற முறையில் நம் எல்லோருக்கும் திருச்சபையில் ஏதாவது தேவைப்பட்டால், நாம் ஆவியில் தேர்ச்சியடைய விரும்பினால் கிறிஸ்துவுடன் நாம் இணைந்திருப்போம். இந்த உலகில் வெளியே சென்று நமது விசுவாசத்தின்படி நாம் வாழ்வோம். நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்பவர்கள் எல்லோரும் இந்த உலகில் வெளியே சென்று அப்படியாக வாழ்ந்தால் என்ன நிகழும் என்று நினைக்கிறீர்கள்? எல்லாம் பரவசமாக இருக்கும், அப்படித்தானே? எனவே இன்று நான் பிரதிபலிப்பது உங்களை பற்றி தேவன் என்ன நினைக்கிறார் என்பதாகும். நீங்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? உங்களை நீங்கள் நேசிக்கிறீர்களா? உங்கள் மீது கோபமாக உள்ளீர்களா? உங்களை நீங்களே நிராகரித்துள்ளீர்களா? அல்லது உங்களுக்கு தேவன் உதவ மாட்டார் என்று நினைக்கின்றீர்களா? யாரோ சிலரிடம் உள்ளது உங்களிடமும் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் நீங்களாக இருங்கள், ஏனென்றால் பிறருக்கு உள்ளது ஏற்கனவே அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆமேன். உங்களிடம் உள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். உங்கள் பாதங்கள் பிடிக்காமல் இருக்கலாம், தொடைகள் பிடிக்காமல் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒன்றாகவும் இருக்கலாம். ஆனால் உங்களை உங்களுக்கு பிடிக்காதிலிருந்து அது முற்றிலும் வேறுபட்டது. எனவே எப்போதும் உங்களோடு நல்ல தொடர்பில் நீங்கள் இருக்க வேண்டும். ஆமேன். அதை மீண்டும் சொல்கிறேன், உங்களோடு நீங்கள் நல்ல தொடர்பில் இருக்க வேண்டும்.
நான் இதை பற்றி கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். ஏனென்றால் அநேக மக்கள் தங்கள் முழு வாழ்வையும் மற்றவர்களோடு உள்ள உறவோடு தொடர்பு படுத்தி பார்க்கின்றார்கள். நானும் அப்படித்தான். பல வருடங்களாக என்னையே எனக்கு பிடிக்கவில்லை. நான் எப்போது மற்றவரைப் போல இருக்க முயற்சித்துக் கொண்டிருப்பேன். இது போல இருக்க வேண்டும், அது போல இருக்க வேண்டும், என் போதகர் மனைவியைப் போல இருக்க வேண்டும், எப்போது மற்றவரைப் போல இருக்க முயற்சித்துக் கொண்டிருப்பேன். இப்படி நீங்கள் செய்யும் போது முடிவில் எப்பொழுதும் குழப்பமும் மன விரக்தியும் தான் அடைவீர்கள். ஏனென்றால் கர்த்தர் நீங்கள் வேறு ஒருவராக இருக்க உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யவே மாட்டார். நான் மற்றவரைப் போல இருக்கிறேனா? உங்களுக்கும் மற்றவரைப் போல சரியான உடல் அமைப்பு, உயரம், அளவு எல்லாம் இருக்கிறதா? இதை விடுங்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் இஸ்ரவேலரைப் போல பாட முடியும்? முடியவே முடியாது. சங்கீதம் நாற்பது வசனம் ஐந்து. என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்காக செய்யும் உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய ஆலோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லிட முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு அப்பாற்பட்டவைகள். நம்மை பற்றிய தேவனின் எண்ணங்கள் ஏராளமாக உள்ளன. அவைகளை நாம் எண்ண முடியாது. அதை உங்களுக்கு நான் போதிக்க முடியும். ஆனால் அவைகளை பற்றி நீங்கள் நினைப்பதோடு அவற்றை ஒரு காரணத்தோடு தான் நீங்கள் செய்ய வேண்டும். தேவன் உங்களை பற்றி எப்போதும் நினைக்கிறார். நீங்கள் தேவனின் மனதில் இருக்கிறீர்கள். அவர் உங்களை பற்றி நல்ல விதமாக நினைக்கிறார். உங்கள் வாழ்விற்கான ஒரு நல்ல திட்டம் அவரிடம் உள்ளது. எரேமியா இருபத்தொன்பது வசனம் பதினொன்று. நீங்கள் நினைத்திருக்கிற திட்டங்களை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவரிடம் எண்ணங்கள், திட்டங்கள் நிறைய உள்ளன. அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான திட்டங்களே. அதாவது நாம் இறுதியான முடிவில் இல்லை, ஆனால் இறுதியில் அவை நல்ல விதமாக வெளிப்படும். <laughs> அவையெல்லாம் இறுதியில் நன்றாக வெளிப்படும். நான் சொல்வது கேட்கிறதா? அவை எல்லாம் இறுதியில் நன்றாக வெளிப்படும். நீங்கள் இந்த பூமியில் இருக்கும்போது நீங்கள் நினைப்பது கிடைக்காவிட்டால் அதனால் உங்களுக்கு என்ன ஆகிவிடப் போகிறது? ஆனால் அது முடிவில் நன்றாக இருக்கும். ஏனென்றால் அந்த முடிவில், கவனியுங்கள், ட்ரம்பட் முழங்கும், வானம் பிளக்கும், பல விஷயங்கள் சத்தத்தோடு இறங்கும். கர்த்தரில் மரித்தவர் உயிர்த்தெழுவார். பூமியில் அப்போது வாழ்பவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள்.
அப்புறம்தான் எல்லாமே நல்லா நடக்கும். நான் தூய்மையாக இல்லாமல் இருக்கலாம், நீங்களும் அப்படி இருக்கலாம். ஆனால் இயேசு வரும்பொழுது அது அப்படியாக இருக்காது. அது நல்ல விதமாக இருக்கும். ஏனென்றால் அவரது ஒரு கண் அசைவில் எல்லாம் மாறிவிடும் என்று வேதம் சொல்கிறது. ஒரு கண் அசைவில். இதை நினைத்து பாருங்கள், எல்லாமே மாறிவிடும் அவரது ஒரு கண் அசைவில். பிறகு அவரோடு கூட நாம் எப்போதும் வாழ்வோம். எப்போதும், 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 எப்போதும். இன்று காலை நடைபெறும் இந்த ஆராதனை நல்லதென்று நீங்கள் நினைத்தால் சற்று பொறுத்திருங்கள். ஓ ஹனி, இதற்கு முன்பு இல்லாத ஒரு கருத்தரங்கில் அப்போது நாம் இருப்போம். சில நேரங்களில் மோசே பற்றியும் எலியா பற்றியும் நான் போதிப்பேன். அது முடிவில் மிகவும் நன்றாக இருக்கும். சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பது பதினேழு மற்றும் பதினெட்டு. தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள்! அவைகளின் எண்ணிக்கை எவ்வளவு அதிகம்! அவைகளை நான் எண்ணப்போனால் மணலை விடவும் அதிகமாம். நான் விழிக்கும் போது அதை முடிவு வரை என்னால் எண்ண முடியாது. இன்னும் உம்மருகிலேயே இருக்கிறேன். <laughs> எல்லாரும் சொல்லுங்கள், தேவன் மனதில் நான் உள்ளேன். நாம் காலையில் எழுந்தவுடன் முதலில் என்ன நினைப்பது என்பதை அறியுங்கள். தேவனே, இப்போதே நான் உமது மனதில் உள்ளேன். அருமை. நீங்கள் அருமையானவர் என்று தேவன் நினைக்கிறார். அங்கு ஒரு இடத்தில் அமர்ந்துவிட்டு வெளியேறினால் போதாது. நீங்கள் மிக அருமையானவர் என்று தேவன் நினைக்கின்றார். அருமையானவர். அருமை, அருமை, அருமை. இது உங்களில் சிலருக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று உள்ளது. அது வேத சம்பந்தமானது. அது என் வாழ்வை மாற்றியதாகும். அது உங்கள் மனதையும் மாற்ற நிச்சயமாக உதவும். அது தேவன் நினைப்பதைப் போல் நாமும் நினைப்பது மட்டுமல்ல, அவர் பேசுவது போல் நாமும் பேச வேண்டும். எனவே தினமும் காலையில் எழுந்து சொல்லுங்கள், தேவன் நான் அருமையானவர் என்று நினைக்கின்றார். நம்மிடம் மூன்று விதமான நம்பிக்கையின்மை உள்ளன. உங்கள் வாழ்வை எப்படி மாற்றும் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏனென்றால் நீங்கள் உங்களை பற்றி விசுவாசிப்பதற்கும் மேலாக நீங்கள் வாழப்போவது இல்லை. நீங்கள் குழப்பத்தோடு இருப்பதாக நினைத்தால் எதையும் சரியாக செய்ய மாட்டீர்கள். உங்கள் வாழ்வு மோசமாக இருக்கும். நீங்கள் சரியானபடி இருக்கும் நாட்களில் தேவன் உங்களை நேசிப்பார் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர் விரும்பாத போது அவர் உங்களை நேசிக்க மாட்டார். அவர் உங்கள் மீது சற்று கோபமாக இருப்பார். உங்கள் வாழ்வு முழுவதும் அவர் வெறுப்போடு இருப்பார் என்பதுதான் உண்மையான விஷயம். கவனியுங்கள், உங்கள் குழப்பமான நேரத்திலும் நீங்கள் அருமையானவர் என்று தேவன் நினைப்பார். நீங்கள் அருமையானவர் என்று அவர் நினைப்பார். கவனியுங்கள், உங்கள் குழந்தைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுக்கு ஒரு சிறிய குழந்தை இருக்கலாம். அது முதன் முதலாக தானாகவே சாப்பிடத் தொடங்கும். தன் மீது எல்லாவற்றையும் பூசிக்கொள்ளும், தலையில் தடவிக்கொள்ளும், உருளைக்கிழங்கு பொரியலை தன்னுடைய மூக்கில் எடுத்து அப்பிக்கொள்ளும். அப்படித்தான் குழந்தைகள் எல்லாமே செய்யும். நீங்கள் அதை சுத்தம் செய்ய வேண்டியிருக்கும். நேர்மையாக சொல்கிறேன், அது உங்களுக்கு வேடிக்கையாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த ஆவிக்குரிய தேர்ச்சியை பெறுவதற்கு காலதாமதம் ஆகும் என்பதை தேவன் அறிவார். இன்று அவர் உங்கள் மீது வெறுப்பாக இல்லவே இல்லை. ஏனென்றால் இன்னும் நீங்கள் தூய்மையான நிலைமையை அடையவில்லை. நீங்கள் அருமையானவர் என்று தேவன் நினைக்கிறார். மிக அருமையானவர். இப்போது ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டு சிலவற்றை நான் சொல்லப் போகிறேன். இந்த மாதிரியான விஷயங்களை திருச்சபையில் நாம் ஏன் கேட்பதில்லை என்று ஆராய்ந்தேன். அதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், உண்மையிலேயே மக்கள் நினைப்பது தங்களுக்கு கர்வம் வந்துவிடுமோ என்ற அச்சமாகும். அந்த கர்வம் மட்டும் வந்துவிட்டால் அது மிக ஆபத்தானது. அதுதான் உண்மை. ஆனால் விஷயம் என்னவென்றால், நம்மை பற்றி தேவன் நினைப்பதைப் போல நாம் நினைப்பது கர்வம் அல்ல. நாம் பிற மக்களை விட மேலானவர்கள் என்று நினைத்தால் அதுதான் கர்வமாகும். நீங்கள் ஒரு அருமையானவர், ஒரு அற்புதமானவர் என்று சொல்வதற்கு நான் பயப்படவே மாட்டேன். இன்று காலை முழுவதும் அதையே நான் பேசப் போகிறேன். தேவன் உங்களை பற்றி நினைப்பது போல நீங்களும் நினைக்க நான் விரும்புகிறேன். ஏனென்றால் உங்களை பற்றி நீங்கள் தவறாக நினைத்தால் தேவன் விரும்பும் ஒரு மனிதராக நீங்கள் நிச்சயம் இருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு கர்வம் வந்தால், ஒருவேளை உங்களுக்கு கர்வம் வந்தால் அதற்கும் எங்களிடம் ஒரு நற்செய்தி உள்ளது.
தேவனுடைய வல்லமையான கரங்களில் பணிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை உயர்த்துவார். நீங்கள் இருப்பதை விட நீங்கள் மேலானவர்கள் என்று நினைக்காதீர்கள். உங்கள் முக்கியத்துவத்தை பற்றி உயர்வான எண்ணத்தோடு எப்போதும் இருக்காதீர்கள். ரோமர் பனிரெண்டு மூன்று. பிறருக்கு உதவி செய்ய உங்களை தாழ்த்திக் கொள்வதை நல்லது என்று நினைக்காதீர்கள். அதில் உள்ள உண்மை என்னவென்றால், பிறரை விட நாம் மேலானவர் அல்ல, பிறரை விட நாம் தாழ்ந்தவர்களும் அல்ல. அந்த இரண்டும் அல்ல. ஏனென்றால் நான் எப்படி இருந்தாலும் நான் கிறிஸ்துவில் இருப்பேன். அப்படி நான் இல்லாவிட்டால் அந்த குறையை அவர் நிவர்த்தி செய்து என் மீது அக்கறை காட்டுவார். அதன் அடிப்படை என்னவென்றால், நான் மேலானவரும் அல்ல, கீழானவரும் அல்ல, நான் கிறிஸ்துவில் உள்ளவர். வேதம் சொல்கிறது, யாராவது கிறிஸ்துவில் இருந்தால் அவர்கள் இனிமேலும் யூதர் அல்ல, இனிமேலும் கிரேக்கர் அல்ல, ஆணும் அல்ல, பெண்ணும் அல்ல, அடிமையும் அல்ல, விடுவிக்கப்பட்டவரும் அல்ல. நாம் எல்லோருமே கிறிஸ்துவில் உள்ளவர்கள். அவர் மகத்தான சரிசமமானவர். கிறிஸ்துவில் எல்லோருக்கும் சம வாய்ப்பு உள்ளது. இதை போன்ற ஏராளமான விஷயங்களை நான் போதித்தால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் திருச்சபைக்கு போக மாட்டீர்கள். அப்படியே போனாலும் உற்சாகம் பெற மாட்டீர்கள். பத்து விதிகளை பின்பற்ற வெளியே செல்வீர்கள், ஆனால் அதை எப்படி செய்வதென்று யாரும் சொல்ல மாட்டார்கள். நீங்கள் கிறிஸ்துவில் யார் என்பதை அறியாத வரையில் தேவன் விரும்புவதை உங்களால் செய்யவே முடியாது என்பதுதான் உண்மையான வார்த்தை. உங்களை அவர் பார்ப்பதையும் உங்களை அவர் நேசிப்பதையும் அறிய முடியாது. அதை செய்ய முடியாது. அதை செய்யவே முடியாது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அதை அநேக நேரங்களில் நான் செய்துள்ளேன். எனது போதனைகளின் இடையே இந்த நற்செய்தியை நான் தொடர்ந்து வழங்குகிறேன். நீங்கள் கிறிஸ்துவில் யார் என்பதையும் அவர் உங்களை பற்றி நினைப்பதையும் அவர் வழியில் யோசிப்பதையும் நீங்கள் அறியாதவரை தேவன் விரும்புவதை உங்களால் செய்ய முடியாது. உங்களை பற்றிய தாழ்வான விஷயங்களை உங்கள் வாயால் சொல்லாதீர்கள். நீங்கள் எப்போதும் உங்களை பற்றியே தாழ்வாக நினைப்பில் பேசக்கூடாது. நான் ஒரு முட்டாள், பேச மாட்டேன், எதையும் எப்பவும் நான் சரியா செய்ய மாட்டேன், அப்படி நீங்கள் சொல்லாதீர்கள். அப்படி பேசாதீர்கள். அதுதான் சரி, அது எப்போதும் நான் தான், அது என்னுடைய தவறுதான், அது ஒரு குழப்பமான விஷயம், அப்படியும் சொல்லாதீர்கள். நான் ஒரு அருமையானவள், <laughs> ஒரு அருமையான வாய்ப்புக்காக நான் காத்திருக்கிறேன். பிறரிடம் சென்று நீங்கள் அப்படி சொல்ல வேண்டியது இல்லை. உங்களிடமே நீங்கள் அதை முதலில் சொல்லுங்கள்.
ஆமோஸ் மூன்று மூன்று சொல்கிறது, இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய ஒன்றாக நடந்து போவார்களோ? தேவனுக்கு நாம் இணங்காமல் அவரோடு எப்படி நடக்க முடியும்? விசுவாசத்தை பற்றி வேதாகமத்தில் ஏராளமான வேதவசனங்கள் உள்ளன. அதை விசுவாசித்தால் அதை நீங்கள் பெறலாம். உள்ளபடியே விசுவாசம் நமது நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நமது எண்ணத்திலும் அது இருக்க வேண்டும். எதையும் செய்வதில் நான் தேவனை விசுவாசிப்பேன், ஆனால் தேவன் அதை செய்வாரா என்ற சந்தேகம் எனக்கு உள்ளது. அப்படி நான் சொல்ல முடியுமா? இன்று இந்த மேடையில் உங்களிடம் நான் பகிர்வதை நீங்கள் அதிகமாக நினைத்தால் உங்கள் விசுவாசம் மேலும் வலுப்படும். உங்கள் மீது எல்லா நேரமும் வெறுப்பாக இருக்கும் ஒருவரிடம் நீங்கள் எப்படி விசுவாசமாக இருக்க முடியும்? எனவே தேவன் நம்மை நேசிப்பதையும் நிபந்தனையற்று நம்மை முழுவதுமாக அவர் நேசிப்பதையும் நாம் விசுவாசிக்க வேண்டும். ஆனால் நமது செயல்பாட்டை அறிவதற்கு அவர் விரும்புவார். அவர் நம்மை நேசிப்பதால் அதை அறிய விரும்புகிறார். நீங்கள் விரும்பினாலும் சரி, விரும்பாவிட்டாலும் சரி, தேவன் உங்களை எப்போதுமே விரும்புகின்றார். நீங்கள் அதை வேறு எங்கும் சம்பாதிக்க முடியாது, அவரிடமே பெற முடியும். இன்று என்னுடைய இதயம் திறந்து உங்களுக்கு நான் போதிக்கலாம். ஆனால் அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதை என்னால் பெற முடியும். அதை நான் பெறுவேன். இன்று தேவன் என்னோடு பேசுகிறார். அவர் ஒரு கூட்டத்தின் நடுவே அதை பேசவில்லை. உங்கள் பெயரை தேவன் அறிவார். உங்களை பற்றி எல்லாமே அவர் அறிவார். அதனால்தான் அவர் தமது கரங்களால் உங்கள் தாயின் கருவில் உங்களை படைத்தார். நீங்கள் தவறானவர் அல்ல. ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் நம் மனதை புதுப்பிப்பதை பற்றி சொல்கிறது. அதன் அர்த்தம் என்னவென்றால், தேவன் சிந்திப்பதைப் போல நாமும் சிந்திக்க வேண்டும். அவர் பேசுவதைப் போல நாமும் பேச வேண்டும். சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்பது மன எழுச்சியூட்டும்படியாக சொல்கிறது, நம்மை பற்றிய தேவனின் நினைவுகள் மணலை விட அதிகமாம். தேவன் எப்போதும் உங்களை பற்றி நினைக்கிறார். நீங்கள் அருமையானவர் என்று நினைக்கின்றார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.